Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கூடவே இருந்துட்டு ஒரு சிலர் துரோகம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க அப்படிப்பட்ட துரோகம் நமக்கு வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கணும்னா நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். ஃபுல்லாக பார்த்துட்டு ஷேர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் மனசில் பட்ட விஷயங்களையும் யார்கிட்டையும் அப்படியே சொல்லக்கூடாதுங்க. அப்படி சொன்னோம்னா அது அவங்களுக்கு பிடிக்காது, சரிங்களா? மனசில் பட்ட விஷயங்களை நம்ம சொல்லும்போது அது மற்றவர்களுக்கு பிடிக்காது. பிடிக்கலைன்னா அவங்க நம்மளை விட்டு ஒதுங்கி போகணும்னு நினைப்பாங்க, சரிங்களா? அப்படிப்பட்டவங்கள்ட்ட நம்ம எதையும் சொல்லக்கூடாது, சரிங்களா? நம்ம சொல்கிறத நல்லதாகவே இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு பிடிக்காம போயிடும் போயிடும் சரிங்களா? அதனால் அதை சொல்லாதீங்க, விட்டுருங்க. நம்மளுக்கு துரோகம் செஞ்சுட்டு போன துரோகிகளை அப்படியே மறந்துடணுங்க. அதை நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்மளோட ஆபத்தான காலத்தில் நம்மளுக்கு உதவி பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்கள எப்போதுமே நம்ம மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டையும் நம்ம வந்து துரோகம் பண்ணிடக்கூடாதுங்கிறத மனசில் வச்சுக்கணும், சரிங்களா? இப்படி துரோகம் பண்ணிட்டோம்னா அதை விட பாவம் வேறு எதுவுமே இருக்காதுங்க. ஈஸியாக கிடைக்கிற எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால எப்பயுமே எது மேலேயும் அதிகமாக ஆசைப்படக்கூடாது, சரிங்களா? ஈஸியாக கிடைக்கிற எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் இல்லைங்கிறது உண்மைதான். அது எப்போ வேணாலும் நம்ம விட்டு போயிருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? மறந்துடக்கூடாது. கஷ்டப்படாமல் கிடைக்கிற எதுவுமே நிலைக்காது, நிரந்தரம் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? புரிஞ்சுக்கிட்டு அது கை நழுவி போகும்போது நம்ம கண்கலங்கி நிற்க தேவையில்லை, ஓகேவா? அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படிங்கிறது தான் உண்மை, ஓகேவா? அப்படிங்கும்போது நம்ம அஞ்சு வயசில் கற்றுக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் தான் நம்ம பெருசானாலும் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கும். அதாவது நல்ல வார்த்தைகளும் சரி, நல்ல பழக்க வழக்கங்களும் சரி, சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கிட்டா தான் பெருசாக வந்தாலும் அந்த பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு கூடவே வருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்காமல் இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. காற்றில் போதே தூற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி படிக்க வேண்டிய காலத்திலேயே படிச்சுக்கணும். செய்ய வேண்டிய நேரத்தில் வே செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டிய காலத்திலேயே செஞ்சு முடிச்சணுங்கிறதான் உண்மை, சரிங்களா? காலம் கடந்து யோசிக்கிறதுனால எந்த பயனும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? சோதனைகள் வரும்போது கலங்கக்கூடாது, சரிங்களா? அதை அதை நினச்சி ஃபீல் பண்ணி மூலையில் போய் உட்காந்துடக்கூடாது, சரிங்களா? சோதனைகள் வரும்போது அதற்கான தீர்வுகளும் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த தீர்வுகளை கண்டுபிடிச்சி நம்ம அந்த சோதனைகளிலிருந்து நம்ம வெளியில் வரணும், ஓகேங்களா? நிகழ்காலத்தில் நிறைய சோதனைகள் வருதுன்னா எதிர்காலத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? சோதனைகளை கடந்து போனாதான் பல சாதனைகளை அடைய முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மற்றவர்களுக்கு பாவம் பார்த்து செய்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கே பாவமாக வந்து முடிஞ்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால மனசு வலிக்கும்போது அழுவது தப்பு இல்லைங்க. ஆனால் அதை வாழ்க்கையில் நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மை. ஓகேங்களா? உங்களோட வேதனைகளை பார்த்து மற்றவர்கள் சந்தோஷப்பட்டாலும் பரவாயில்லைங்க. ஆனால் மற்றவர்களை வேதனைப்படுத்துகிற மாதிரி நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க, சரிங்களா? மற்றவங்களை வேதனைப்படுத்தி நீங்கள் சந்தோஷப்பட்டுறக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்களை எதுவும் பண்ண முயற்சி பண்ணாதீங்க, ஓகேங்களா? தேவையில்லாத விஷயத்த எப்பயுமே பண்ணாதீங்க, ஓகேங்களா? அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி அது அப்போ தான் அதனால் ஏற்படக்கூடிய வேதனைகளை வந்து நம்மளை தாக்காமல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? நம்ம கூட இருக்கிறவங்க மற்றவர்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கும் ஒரு நாள் துரோகம் பண்ணுவாங்கங்கிறத மறந்துடக்கூடாது. அவங்களுக்கும் துரோகம் பண்ண தயங்க மாட்டாங்கங்கிறதையும் மறந்துடக்கூடாது, ஓகேங்களா? சுற்றி உள்ளவர்கள் நல்லவங்களாக இருந்தால் தான் வாழ்க்கையும் நல்லா இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? நல்ல அதனால் நல்லவர்களோடு பழகுவது தான் நல்லதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மற்றவர்கள் செய்கிற கெட்ட விஷயங்கள் நம்மளையும் தாக்க காரணம் என்னன்னா நம்ம அவங்க கூடவே இருக்கிறதுனால தான் அவங்க அந்த கெட்ட விஷயங்கள் நம்மளையும் தாக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் அப்படிப்பட்டவங்களை விட்டு நம்ம விலகி இருக்கிறது தான் ரொம்ப நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கணும், ஓகேவா? மற்ற இது நம்ம மற்றவர்களை காயப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கிறனால தாங்க நம்ம மற்றவர்களால் இப்படி காயப்பட்டு நிற்கிறோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேவா? உண்மையானவர்களுக்கு தான் சோதனைகள் அதிகமாக வருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது எல்லோரோட வாழ்க்கையிலையுமே நடக்கிறது தான், சரிங்களா? உண்மையான அன்புக்கு மதிப்பு எப்பயுமே கிடைக்கிறது இல்லைங்க. துரோகம் பண்ணிட்டு போகிறவங்கள தான் நம்புகிறாங்க இந்த உலகத்தில். அதனால் உங்கள் கூட இருக்கிறவங்க தப்பு பண்ணிட்டா மன்னிச்சிருங்க, சரிங்களா? ஆனால் மறக்க முடியாத தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள மறந்துடணும், சரிங்களா? அவங்கள நினைக்கக்கூடாது, எந்த ஒரு காலத்துலையும் நினைக்கக்கூடாது. அதுதான் நமக்கு எல்லாருக்குமே நல்லதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேவா? இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறது எல்லாமே நம்ம கூடவே இருந்துட்டு நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு போகிறவங்கக்கிட்ட எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்கேன், ஓகேவா? அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வாரத்தில் மூணு வீடியோ போடுறேன். ஞாயிறு, புதன், வெள்ளி மூன்று நாட்களுமே வீடியோ போட்டுட்ருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், ஒவ்வொரு வீடியோவும் கருத்துள்ள வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you friends.